இந்த கள்ளழகர், கள்ளழகர்னா என்ன? திருடர்கள் வழிபட்ட கடவுள். திருடர்களுக்கெல்லாம் ஒரு கடவுள் இருந்தார். இன்னும் சில பேர் கூட இந்து மதத்தில் திருடர்களுக்கு கூட கடவுள் இருக்குதுப்பா அப்படின்னு பெருமையாக கூட சொல்வார்கள். கள்ளர்கள் என்றால் திருடர்கள் என்ற பொருள் கிடையாது. சித்திரை திருவிழாங்கிறது உணர்வு பூர்வமாக இருந்தது. அது தொடர்ந்து கொண்டாடப்பட வேண்டும். அதற்கு இன்னும் வலு சேர்க்கும் காரணம் சமய ஒற்றுமையையும் இது போற்றி பாதுகாக்கிறது. அழகப்பெருமானும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு கண்ணுக்கு தெரிகிறாரோ தெரியலையோ, புலப்படுகிறாரோ இல்லையோ, நமக்கு முழு நலங்களை வழங்குவார். இதை புரிந்து கொண்டு சித்திரை திருவிழாவை நடத்தினோம் என்றால் நமக்கு முழு இறைவனின் முழு அருளும், மீனாட்சி சுந்தரேச பெருமான் மற்றும் கள்ளழக பெருமான் எல்லோருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். அழகரை வந்து ஆற்றுல இறங்குறதுக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணக்கூடிய நல்ல ஊர் தான் அலங்காநல்லூர்னு வச்சாங்க. அந்த மண்டூக முனிவருக்கு அருள் புரிஞ்சது தான் மண்டூர், மண்டூர்னு சொல்லுது, வண்டியூர்னு இப்போ தெரிந்து இருக்கிறது. இது எல்லாமே நம்ம அந்த மண்டூக முனிவர் கூட த தொடர்புடையது. இந்துக்கள், தமிழர்கள் எப்படி ஒரு விழாவை வடிவமைச்சிருக்கிறாங்கன்னா, உலகியலாக உற்றார் உறவினர் எல்லோரும் கூடி உலகியலாக கூடி மகிழ்ந்து அந்த உல உறவினர்கள் எல்லாரோடும் சேர்ந்து கடவுளை வழிபட்டு அருளையும் பெற்றுக்கொண்டு அந்த குடும்பத்தோடு வாழ்வாங்கு வாழ்வதற்காகத்தான் திருவிழாக்களை படிப்பார். வணக்கம். இறை தேடி ஊடக அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம சித்ரா பெளர்ணமி அப்படின்ட்டு அதை ஒட்டி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம், அது அதை ஒட்டி கள்ளழகர் ஆற்றில் இறங்குகிறது. இதை பற்றிய சில குறிப்புகளையும் வரலாற்று குறிப்புகளையும் உண்மை நிலைகளையும் அது அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினைகளையும் பார்ப்போம். எல்லாருக்கும் தெரியும், மதுரையில் ஊரில் மட்டுமல்லாமல், மதுரை மாவட்டத்தாருக்கு மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதுமேயே அழகர் ஆற்றில் இறங்குறதுங்கிறது ஒரு சிறப்பான ஒரு திருவிழாவாக இருக்கிறது. அது உணர்வு கூடுவான ஒரு திருவிழாவாக இருக்கிறது. அதில் அழகர் எந்த பட்டு கட்டிட்டு இறங்குறார், ஆற்றில் இறங்குறார் உட்பட எல்லாமே அது நுட்பமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இதோட வரலாறு எடுத்து பார்த்தோம் என்றால், மீனாட்சி அம்மன் இருக்கிறார்கள். அவங்க மதுரையில் அரசியாக பிறக்கிறார். அதற்கு பிறகு சுந்தரேசரை திருமணம் செய்து கொள்கிறார். அவர்களுடைய திருமணம் இங்கே தான் மதுரையில் தான் நடக்கிறது, பொண்ணு வீட்டில் தான் நடக்குது. நடந்து அதற்கு பிறகு சுந்தரேச பெருமானும் மீனாட்சி அம்மனும் அரசாட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இல்லறம் நிறைத்தி ஒரு குழந்தையும் பிறக்கிறது. உக்கிர பெருவழுதி என்கிற உக்கிரசேனன் பிறக்கிறார். அவர்களுக்கு அடுத்த பட்டமும் கட்டி அடுத்த அரசனாக்கிவிட்டு வர்ற வரைக்கும் திருவிளையாடல் புராணம் விளக்கமாக சொல்கிறது. இப்போ இதில் பார்க்க வேண்டியது, கடவுளார்களாகவே இருந்தாலுமே அரசாட்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது இல்லறத்தில் இருந்துதான் குழந்தைகளை பெற்றுக்கொண்டு குடும்ப வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது நமக்கு புரியணும். நம்ம பெரும்பாலும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், துறவரம் தான் உயர்ந்தது, துறவு உயர்ந்ததுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். தமிழர்களை பொறுத்தளவில் எப்பொழுதும் இல்லறம் தான் உயர்ந்தது. ஏன்னா தமிழர்களின் முதல் முதல் கடவுளாகிய சிவபெருமானிலிருந்து திருமாலிலிருந்து முருகப்பெருமான் வரைக்கும் எல்லாருமே கோயிலில் மனைவிமார்களுடன் தான் இருக்கிறார்கள். மனைவிமார்களுடன் திருப்பள்ளி எழுச்சி இருக்கிறது, பள்ளியறை பூசை இருக்கிறது. இதிலிருந்து எல்லாமே நம்ம குடும்பத்தாரோடு இருக்கிறது தான் இல்லறம் தான் சிறப்புங்கிறத கடவுள்கள் வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். அதையே தான் நம்ம தமிழர்களும் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்போ நம்ம இல்லறம்ங்கிறத நம்ம போற்ற வேண்டும். துறவரம் தான் உயர்ந்ததுங்கிற எண்ணத்தை நாம் விட்டுவிட வேண்டும். ஒன்று. அடுத்தது, இந்த சில பேர் இப்போ வீட்டில் கூட படுக்கை அறையில் சாமி படம் இருந்துச்சுன்னா அதை மூடி வச்சுருவாங்க, இரவில் மூடி வச்சுருவாங்க. அதெல்லாம் தேவையில்லை. இல்லறம் என்பது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று தான். இறைவனது சாட்சியாக நம்ம இல்லறத்தில் இருக்கிறது நமது வம்சத்தை சிறப்படைய செய்யும், எல்லாரையும் சிறப்பான குழந்தைகளை பெற வைக்குங்கிறத நம்ம புரிந்து வைக்கணும். ரெண்டாவது, ஒரு துணியை மூடிட்டதுனால கடவுளை மூடி வச்சிட முடியாதுங்கிறதும் நமக்கு புரிய வேண்டும். இதை மாதிரி மூட பழக்க வழக்கங்களை நம்ம செயல்படக்கூடாது. இல்லறத்தை போற்றி நம்ம மேற்கொள்ளணுங்கிறது ஒன்று. அடுத்தது, இந்த கள்ளழகர். கள்ளழகர்னா என்ன? திருடர்கள் வழிபட்ட கடவுள். திருடர்களுக்கெல்லாம் ஒரு கடவுள் இருந்தார். இன்னும் சில பேர் கூட இந்து மதத்தில் திருடர்களுக்கு கூட கடவுள் இருக்குதுப்பா அப்படின்னு பெருமையாக கூட சொல்வார்கள். கள்ளர்கள் என்றால் திருடர்கள் என்ற பொருள் கிடையாது. அந்த காலத்தில் கோயில் மற்றும் நாட்டில் நாட்டிற்கும் கோயிலுக்கும் தீங்கு விளைவிப்பவர்களையும் கேடு விளைவிப்பவர்களையும் கண்டுபிடிப்பதற்காக ஒற்றர்கள் இருந்தார்கள். அவங்க எப்படி இருப்பாங்க? மக்கள் கூடயே பழகுவாங்க, திருவிழாக்களுக்கு போவாங்க, களங்களுக்கு போவாங்க, சத்திரம் சாவடிகளெல்லாம் மக்கள் கூடும் இடங்களுக்கெல்லாம் கடை தெருவுகள் எல்லாம் போய் மக்களோடு மக்கள் கலந்து கொண்டு ம அரசாங்கத்திற்கு எதிராக யாராவது பேசுகிறார்களா, ஏதாவது செய்கிறார்களா, புதிதாக வேறு நாட்டிலிருந்து யாராவது வந்திருக்கிறார்களா, இதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்க மேலே உடனே எந்த எந்த தண்டனையுமோ எந்த இதுவும் நடவடிக்கையும் எடுக்க மாட்டார்கள். அவர்கள் உரிய அலுவலர்கள்ட்ட சொல்லி அந்த அலுவலர்கள் மூலமாக உரிய நடவடிக்கை எடுத்து நாட்டிற்கு எந்த தீங்கும் விளைவிக்காமல் கோயிலுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காமல் பாதுகாப்பார்கள். இதை கள்ளம் என்றால் மறைந்திருந்து செய்தல். அவங்க இவங்க தான் செய்கிறாங்கிறது மக்களுக்கு வெளிப்படையாக தெரியாமல் மறைந்திருந்து செய்கிறதுனால அவர்களை கள்ளர்கள் என்று அழைத்தார்கள். பிற்காலத்தில் என்னாச்சுது, மறைந்திருந்து செய்கிற தொழில் திருட்டு தொழில் தான்ங்கிறது ஆகி அந்த திருட்டு தொழிலுக்கு அது வந்துருச்சதே தவிர கள்ளர்கள் என்றால் ஒற்றர்கள், நாட்டுப்பற்று மிக்கவர்கள், பிறரால் எளிதில் கண்டுபிடிக்க முடியாதவர்களாக இருப்பவர்கள். அது அவர்களுடைய திறமை திறமை. அப்படிப்பட்டவர்களுக்கு கடவுளாகத்தான் கள்ளழகர் இருக்கிறார். சரி, இப்போ நம்ம கள்ளழகர் ஆற்றுல இறங்குறாரு. இறங்கின உடனே அங்கே மேளச்சத்தம் கேட்கிறது, திருமணம் நிறைவடைந்து விடுகிறது. திருமணம் நிறைவடைந்த உடனே அழகர் கோவிச்சிட்டு போயிடுறாரு. சரியா? இது உண்மையான வரலாறாக இருக்க முடியுமான்னு கொஞ்சம் அறிவுபூர்வமாக சிந்திக்கும். ஒரு கடவுள் அந்த இடத்துல இருந்து வராரு, மேளச்சத்தம் கேட்கிற அளவுக்கு நெருங்கி வந்துட்டார். அப்போ அந்த கோயிலுக்கு போகிறதுக்கும் அந்த திருமணம் நடத்துகிற இடத்துக்கு போகிறதுக்கும் எவ்வளவு நிமிடங்கள் ஆகிவிடும். இப்போவே பார்த்தீங்கன்னா பல்லக்கில் கடவுள் வர்றதில்ல, கடவுள் நேராக அவர் வாழ்ந்த காலத்தில் கடவுள் நேராக வந்திருக்க போகிறார். அப்படி இருக்கும்போது இவர் அங்கே போகாமல் ப பாதியில் நின்றனா சில இப்போவே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கும் ஆற்றுல இறங்குற இடத்துக்கும் திருக்கோயிலுக்கும் இடம் அவ்வளோதான் தூரம் தான் இருக்குது. அதனால் இப்படி ஒன்று சாத்தியம் ஆகி இருக்குமா அப்படிங்கிறத யோசித்து பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, மீனாட்சி அம்மன் திருக்கோயில் கல்யாண திரும திருமணத்திற்கு மீனாட்சி அம்மன் திருக்கோயிலே ஒரு சிற்பம் இருக்கிறது. கருவறை சிற்பம் இல்லை, கருவறைக்கு முன்னாடி இருக்கிறது. அதில் மீனாட்சி அம்மன் வந்து சுந்தரேச பெருமானோட கையை பற்றி கொண்டு இருக்கிற மாதிரி இருக்கும். தி திருமால் அந்த திருமணத்தை நடத்தி வைத்தது போல இருக்கும். அந்த சிலை அவ்வளவு மூன்று பேரோட உருவமும் அவ்வளவு உயிரோட்டம் உள்ளதாக இருக்கும். மீனாட்சி அம்மனை பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வெட்கத்தில் அந்த முகம் மாறி இருக்கிறத கூட அந்த கல் சிலையில் அவ்வளவு அழகாக காட்டப்பட்டிருக்கின்ற அது ஒரு அருமையான ஒரு சிற்பம். அது மீனாட்சி அம்மன் திருக்கோயிலில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சரி, இப்போ அண்ணன் பெருமாள் அவர் வந்துட்டு பாதி வழியில் போயிட்டார். அவர் தான் திருமணத்தை நடத்தி வைக்கணுன்ட்டு வந்திருக்கிறாரு. அப்போ அவர் பாதியில் போயிட்டார்னா இங்கே இருக்கிற திருமால் யார்? அவர் பாதியில் போயிட்டாருன்னா அவருக்கு மாற்றாக ஏற்கனவே ஏற்பாடு செஞ்சு வச்சுருவாங்களா? அப்போ அவங்க பாதியில் போயிடுவாருங்கிறது இவங்களுக்கு தெரியுமா? திடீர்னு எங்கே இருந்தால் ஒரு திருமாலை உருவாக்க முடிஞ்ச, கொண்டு வர முடிஞ்ச நமக்கு அவர் அந்த மேளச்சக்கம் கேட்ட தூரத்திலிருந்து அவரை அழைச்சிட்டு வந்திருக்கிறது சாத்தியம் இல்லாமல் போயிருக்குமா? இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் புனையப்பட்ட கதை. இது வரலாற்று பூர்வமாக ஏராளமான ஆவணங்கள் இருக்கின்றன, வரலாற்று நூல்கள் இருக்கின்றன. இதெல்லாம் பிற்காலத்தில் நம்ம திருமலை நாயக்கர் காலத்தில் தான் புனையப்பட்ட கதை. இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதற்கு முன்னாடி என்ன வரலாறு இருந்தது? இப்போ கள்ளழகர் அப்போ ஆற்றிலே இறங்கலையா அப்படின்னா இறங்கினார். மதுரைக்கு பக்கத்தில் தேனூருங்கிற ஊர் இருக்குது, அங்கே வருகிறார். எதற்காக வருகிறார்னா, நற்றவத்தோன் அப்படின்ட்டு ஒரு முனிவர் இருக்கிறாரு. அவர் இப்போ இந்த கள்ளழகர் அழகர் கோயில் இருக்குது இல்லையா, அதுக்கு பேர் திருமால் இருஞ்சோலை. அந்த திருமால் இருஞ்சோலையில் இருக்கிற அந்த அழகர் கோயிலில் இருந்து தவம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு நாள் இறை சிந்தனையிலேயே திருமாலையே நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாக துர்வாச முனிவர் போகிறார். போகும்போது இவர் அந்த இறை சிந்தனையில் இருந்ததுனால கவனிக்காம விட்டார். அப்போ துர்வாச முனிவர், நீ என்னதான் இருந்தாலும் இறை சிந்தனையில் இருந்தால் கூட வர்ற ஒரு முனிவரை தெரியாமல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அவரை தவளையாக போக கடவாயின்னு சப சாபம் கொடுத்து விடுகிறார். அந்த தவளையாக இவர் மாறினோடனே சாப விமோச்சனம் எப்போ நம்ம இதே நீ வைகை ஆற்றங்கரையில் உட்கார்ந்து தவம் இருந்து கொண்டிருக்கிற, இதே திருமால் அழகராக வந்து உனக்கு விமோசனம் கொடுப்பார் பார். அப்படி விமோசனம் கொடுத்ததை ஒட்டி அதை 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 நிகழ்வாக வருடா வருடம் இங்கேருந்து உற்சவரை எடுத்துக்கொண்டு போய் தேனூரில் ஆற்றில் இறங்குற வழக்கம் தான் இருந்தது. அப்போ திருமலை நாயக்கர் தான் இந்த தேனூரில் இருந்த விழாவை எடுத்து மதுரைக்கு மாற்றி ரெண்டுக்கும் அந்த சைவ வைணவத்துக்கு இணைப்பு கொடுக்கணுங்கிறதுக்காக ஒற்றுமைக்காக இப்படி செய்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் திருமலை நாயக்கர் அங்கே மாற்றி வைக்கிறது தேனூர் கோயிலில் இருக்கிற தலபுராணத்தில் இருக்கிறது மற்றும் ஏராளமான நூல்கள் வந்திருக்கின்றன. அங்கே இருக்கிற மக்களுக்கு இது எல்லாருக்குமே இந்த இந்த வழக்கம் தெரியும். திருமலை நாயக்கர் காலத்தில் இருந்தது. கொஞ்சம் மக்களை இங்கேருந்து தேனூர்லேருந்து மதுரையில் மீட்டி குடியமைத்து இருக்கிறாருங்கிறது, அதற்கு பணம் செலவழித்தார், எல்லாத்துக்குமே ஆவணங்கள் இருக்கின்றன. அப்போ திருமலை நாயக்கர் காலத்தில் தான் இது வந்ததுங்கிறது இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அறிவுபூர்வமாக சிந்தித்து பார்த்தாலும் அது ஒரு அழகர் வந்து ஒரு கடவுள் வந்து வந்து தாமதமாக வந்து போனாருங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. அதுதான் உண்மையும் கூட. சரி, இப்போ நம்ம யோசிக்கணும், அந்த திருமலை நாயக்கர் காலத்தில் இது அந்த சமய ஒற்றுமையை இது வலியுறுத்துதான்னு பார்த்தா யோசித்து பாருங்கள். சமய ஒற்றுமை சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஒற்றுமை வேணும்னா என்ன செய்யணும்? அந்த அழகரை கூப்பிடணும், அழகர் திருமணத்துக்கு நடத்தி வைக்கணும், ஆசிகள் வழங்கணும், திருமக்கள் மணமக்கள் கூட இருக்கணும், விருந்து சாப்பிடணும். பிறகு அந்த நாட்டில் இருந்து பாண்டிய மன்னர் தானே மீனாட்சியும் சுந்தரேச பெருமானும் இவங்கள் தான் ப பரிசில் பொருட்களோடு அவர் அழகர் கோயிலுக்கு போனார்னா ரெண்டும் ஒற்றுமையாக இருக்கணும். ஒரு நாள் மீனாட்சி அம்மன் கோயிலில் தங்கி இருக்கிறாருன்னா இது ஒற்றுமையாக இருக்கணும். வாராரு திருமணம் இவர் இல்லாமலே அவங்க முடிச்சிடுறாங்க, இவர் கோவிச்சுக்கிட்டு போகிறாருங்கிறது எங்கேயாவது ஒற்றுமையை வளர்க்குமா இல்லை ஒற்றுமையை பிரிக்குமா? யோசித்து பாருங்க. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, திருமலை நாயக்கர் காலத்தில் தான் பல கோயில்களில் தமிழும் தமிழர்களும் கருவறையிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு பிற மண்ணினரான பிராமணர்களும் சமக்கிருதமும் அங்கே திணிக்கப்படுகிறது. ஏன்னா நாயக்கர்களுக்கு பெரும்பா அந்த தமிழ் மேலே ஈடுபாடு இல்லை. அப்படி இருக்கிற நேரத்தில் இவங்க இப்படி மாற்றி வச்சுட்டார்கள். இன்னொரு நல்ல எடுத்துக்காட்டு என்னென்னா, பழனி மலையில் பழனியில் அந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற திரு ஆவினன்குடியிலையும் மேலே இருக்கிற தண்டாயுதபாணி திருக்கோயில்லையும் தமிழ் மொழியில் தமிழர்கள் அந்த பண்டாரங்கள் எனப்படும் அந்த பூ நந்தவனத்தை பாதுகாத்து பூவெல்லாம் கட்டி இறைவனுக்கு சேவை செய்பவர்கள் தான் கருவறையிலையும் மந்திரங்கள் ஓதி பூசை செய்து அர்ச்சனை செய்பவர்களாக இருந்தார்கள். அப்போ இந்த திருமலை நாயக்கரோட தளபதிகளில் ஒருத்தர் அங்கே போகிறாரு. நான் வந்து தமிழன் கையால் எப்படி திருநீர் வாங்குவேன், தமிழன் அர்ச்சனை பண்ணி கொடுத்தா நான் எப்படி வாங்குவேன், அந்த கற்பூரத்தை நான் எப்படி தொட்டி ஒற்றிக்கொள்வேன், எனது தகுதிக்கு இது இழுக்குன்னு சொல்லி தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டை ஆள்ற ஒரு மன்னரோட படைத்தளபதி இப்படி பண்ணியிருக்கிறான்னா அப்போ நான் மன்னர் எப்படி இருந்தாருங்கிறத நம்மளே பார்த்துக்கிடலாம். அப்படி அதனால் இவரை மாற்று ஒரே நேரத்தில் அவர் வந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து போகிறதுக்குள்ளே உடனே மாற்றி அதிலிருந்து வழக்கத்தையும் மாற்றி அங்கே பிறமண்ணினரான பிராமணர்களை உள்ளே வச்சு சமக்கிருதத்தில் நீ மந்திரம் சொல்லு என்று சொல்ல வச்சு, ஏன்னா த படை தளபதி ஏராளமான படைகளோடு இருக்கிறார், இவங்க தனி மனிதர்கள் என்ன செய்ய முடியும்? அதனால் அவர்கள் இறைவனிடம் முறைப்பட்டு விட்டுக்கொண்டு இப்போவும் அந்த ப பழனி கோயில் பக்கத்தில் சித்தர் புலிப்பாணி மடம் வச்சு அவர்கள் அங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போவும் பழனி மலையில் மேலே இருக்கிற போகர் திருக்கோயிலில் அந்த புலிப்பா அந்த அன்றைக்கு இருந்த அவர்கள் பரம்பரையில் இருக்கிற திருப்பா சித்தர் புலிப்பாணி மடத்திலிருந்து தான் இப்போவும் அவர்கள் ஆசிரமத்திலிருந்து தான் அவர்கள் பூசை செய்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு போகர் வரைக்கும் பூசை இப்போ தான் அவங்க தான் பண்ணுறாங்க. பிரமணினரான பிராமணர்கள் சித்தர் பூசை சித்தர் போகருக்கு பூசைகள் செய்வதில்லை. எல்லா இடத்துலையும் மூணு இடத்துலையும் தண்டாயுதபாணி, சித்தர் போகர், கீழே இருக்கிற திருஆவினன்குடி எல்லா இடங்கள்லையும் முருகப்பெருமானுக்கு வ இந்த வழிபாடு நடத்தி கொண்டிருந்த பண்டாரங்கள் அகற்றப்பட்டு விட்டார்கள், தமிழர்கள் அகற்றப்பட்டு விட்டார்கள். அதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் இது. புதிதாக புனைந்து மானூரில் நடக்கிறத இங்கே கொண்டு வந்து ரெண்டு சைவ ஒற்றுமை வைணவ ஒற்றுமைன்னு சொல்லி அதில் ஏமாந்து போறாருங்கிறது இவ்வளவு நிகழ்வுகளும் அங்கே நடைபெறுகின்றன. இப்போ இப்போ நம்ம ஒன்று சிந்திக்கணும். அப்போ அந்த திருவிழாவே தப்பா? வ திருவிழா சித்ரா பெளர்ணமி கொண்டாடவே கூடாதா? ஒரு தப்பானதுக்கு ஏன் கொண்டாடணும்னா அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. அது நிச்சயமாக கொண்டாடப்பட வேண்டிய விழா தான். ஏன்னா த இந்துக்கள் தமிழர்கள் எப்படி ஒரு விழாவை வடிவமைச்சிருக்கிறாங்கன்னா, உலகியலாக உற்றார் உறவினர் எல்லோரும் கூடி உலகியலாக கூடி மகிழ்ந்து அந்த உல உறவினர்கள் எல்லாரோடும் சேர்ந்து கடவுளை வழிபட்டு அருளையும் பெற்றுக்கொண்டு அந்த குடும்பத்தோடு வாழ்வாங்கு வாழ்வதற்காகத்தான் திருவிழாக்களை படிப்பார். அதுதான் ஒரு கூட்டு வழிபாட்டின் ஒரு அங்கமாகவும் இதை படித்தாங்க. அப்போ இதுக்கு உலகியல் காரணங்கள், களிப்பு, அந்த மாதிரியான உலகியல் காரணங்கள் இருக்கின்றன. கூட்டாக அருளை பெற்றுக்கொள்ளும் அருளியல் காரணமாக இருக்குது. ஏன்னா நற்றவத்தோன் எனப்படும் மண்டுக முனிவர் எனப்படும் தாழ்வாள வழியில் இருந்த முனிவரை காப்பாற்றுவதற்காக இது வர்றதுனால நம்ம எல்லாருடைய துன்பங்களையும் நோக்கி துயரை துடைப்பார். இதுக்கு இன்னொரு காரணம் பார்த்திங்கன்னா, அழகர் ஆற்றில் இறங்குறது மதுரையில் மட்டும்தான் இல்லை. நம்ம என்ன மதுரையில் மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். சோழவந்தானில் இறங்குறாரு, மானாமதுரையில் இறங்குறாரு, பரமக்குடி, இப்படி பல இடங்கள்ல அழகர் ஆற்றில் இறங்குறார். அப்போ மதுரையில் ஆற்றில் இறங்குறதோ அது அதில் வழிபடுவதோ எந்த தவறும் இல்லை. அது தொடர்ந்து செய்யப்பட வேண்டும். மகிழ்ச்சியுடன் உற்றார் உறவினரும் கொண்டாடப்பட வேண்டிய ப பண்டிகை தான். ஆனால் அதுக்குண்டான காரணத்தை மட்டும் அது அந்த தாமதமாக வந்ததுங்கிறத நினைக்காம தவளை வடிவில் இருந்த நற்றவத்தோன் எனும் மண்டுக முனிவருக்கு அருள் புரிவதற்காக வந்தார். அப்படி அருள் புரிவதற்காக வந்த அழகு பெருமான் நமக்கும் காப்பார், நம்மளுடைய துன்பங்களையும் நீற்றுவார். கள்ளர்கள் எப்படி மறைந்திருந்து வேலை பார்ப்பார்களோ, ஒரு கள்ளர்கள் வழங்கிய அந்த அழகப்பெருமானும் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு கண்ணுக்கு தெரிகிறாரோ தெரியலையோ, புலப்படுகிறாரோ இல்லையோ, நமக்கு முழு நலங்களை வழங்குவார். இதை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால், இதை புரிந்து கொண்டு சித்திரை திருவிழாவை நடத்தினோம் என்றால், சித்திரை திருவிழாவில் பங்கு கொண்டோம் என்றால், நமக்கு முழு இறைவனின் முழு அருளும், மீனாட்சி சுந்தரேச பெருமான் மற்றும் கள்ளழக பெருமான் எல்லோருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இதை நம்ம மனசில் வச்சுக்கொள்ள வேண்டும். இன்னொன்று, இது ஒரு சமய ஒற்றுமைக்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. ஏன்னா அழகர் இங்கேருந்து நேராக போவார், அந்த தே அலங்காநல்லூருக்கு போவார். அதெல்லாம் அலங்காநல்லூருங்கிற பேர் ஏன் வந்துச்சுதுன்னா, அந்த காலத்தில் இருந்து அது தேனூருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அங்கேருந்து அந்த அலங்காரம், அந்த அழகரை வந்து ஆற்றுல இறங்குறதுக்கு முன்னாடி அலங்காரம் பண்ணக்கூடிய நல்ல ஊர் தான் அலங்காநல்லூர்னு வச்சாங்க. அந்த மண்டூக முனிவருக்கு அருள் புரிந்தது தான் வண்டி மண்டியூ மண்டூர் மண்டூர்னு சொல்லுது, வண்டியூர்னு இப்போ தெரிந்து இருக்கிறது. இது எல்லாமே நம்ம அந்த மண்டூக முனிவர் கூட த தொடர்புடையது, நற்றவத்தோன்கிற மண்டூக முனிவரோட தொடர்பு உள்ளது. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாலுமே அதுவுமே பொருந்து வரும். வரலாற்று ஆவணங்களும் இதற்கு நிறையா இருக்கின்றன. அப்போ இப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து நேரத்து திருமாலிருஞ்சோலை என்கிற அந்த அழகர் கோயிலுக்கு பெருமாள் போக மாட்டார். எங்கன்னா துலுக்க நாச்சியாருங்கிற ஒரு அந்த ஒரு வீ வீட்டுக்கும் வ வழியாக அங்கே போவார். எங்கே போவார்? கோயிலுக்கு போவார். கோயிலுக்கு போனோடனே அம்மன் வந்து கதவை சாத்திக்கிட்டோம், நீ துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போயிட்டு வந்ததுனால வெளியே தான் இருக்கணும்ன்ட்டு. அது சில மாதங்கள் கழித்து தான் திருப்பியும் அழகர் உள்ளுக்கு போவார். இப்போ நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம்ங்கிறது முதல் யுகத்தில் நடந்தது. திருவிளையாடல் புராணத்தில் எல்லா காலகட்டங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. முதல் யுகத்தில் நடந்தது. இங்கே இஸ்லாமியர்கள் படையெடுப்பு, இஸ்லாமியர்கள் வந்ததெல்லாம் எப்போ? ரெண்டுக்கும் ஏதாவது முடிச்சு போட முடியுமா அப்படின்னா, உண்மையிலே நடந்தது என்னன்னா, அந்த இஸ்லாமியர்கள், அந்த காலத்தில் இருந்த இஸ்லாமியர்கள் எல்லாருமே அப்போ தான் மாறி இருக்கிறாங்க. ஒரு மாதம், மூன்று மாதம், அதிகபட்சமாக நாலஞ்சு மாதங்களுக்கு முன்னாக இஸ்லாமிய மதத்திற்கு போயிருக்கிறார்கள். பல்வேறு காரணங்களுக்காக போயிருக்கிறார்கள். ஆனால் அழகர் பெருமான் மீதும் அந்த இந்து கடவுள்கள் மூலையும் அதிகமான, ஏன்னா அது வரைக்கும் அவங்க கும்பிட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க. இவங்க சொந்தக்காரங்களே பெரும்பாலும் போ ஒரு போன வருஷம் அந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க, போன வருஷம் அதில் எல்லாம் கோயிலில் இருக்கிற எல்லா விழாக்கள்லையும் கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு அவங்களுக்கு அந்த கோயில் மீதும் கடவுள் மீதும் அந்த சிலைகள் மீதும் ரொம்ப பற்றும் அக்கறையும் இருக்கிறது. இந்த இஸ்லாமிய படையெடுப்பு வரும் பொழுது பெரும்பாலும் நிறைய கோயில்களை அழைத்து விடார்கள் அழித்து விடுகிறார்கள். அதுக்கு ரெண்டு காரணம். இஸ்லாம் வந்து உருவ வழிபாட்டை ஏற்பதில்லை ஒன்று. ரெண்டாவது, அந்த கோயில்களுக்கெல்லாம் அடியில் தகடில் தங்கத்தகடுகள் வச்சுருந்தாங்க, வெள்ளி தகடுகள் வச்சுருந்தாங்க, நவரத்தினங்கள்லாம் வச்சுருந்தாங்கன்னா அதெல்லாம் எடுக்கணுங்கிறதுக்காக அழிச்சிடுறாங்க. அப்படி அழிக்கும் பொழுது அந்த சிலைகள் எல்லாமே யார் காப்பாற்றி வைத்திருந்தார்கள்னா அப்போ தான் இஸ்லாமிய இஸ்லாத்திற்கு மாறிய அந்த காலத்து இந்துக்கள் தான் அந்த பழைய பற்றின் காரணமாக வீட்டில் எடுத்து வச்சு, குறிப்பாக அந்த பெண்கள் அந்த வீட்டிலையும் அதுக்குண்டான பூசைகளை செய்து படையல்களை வைத்து இஸ்லாம் மதம்தான் மாறி இருக்கிறாங்களே தவிர, ஆனால் இறைவன் மேலே இருக்கிற பற்று, ஏன்னா போன வருஷம் வரைக்கும் அதை தான் கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பற்று மாறாமல் வீட்டில் பத்தியுணர்வுடன் அதை வைத்து போற்றி பாதுகாத்து அந்த இஸ்லாமியர் படையெடுப்புகள் எல்லாம் அந்த பயமும் அபாயமும் நீங்கிற பிறகு கோயிலில் கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. அப்படி கோயிலில் வைக்கும்போது வெளியிடத்துல இருந்ததை திருப்பி உள்ளே கொண்டு போயிருதுக்கு கொஞ்ச நாள் ஆகிருக்குது. அந்த நடைமுறையின் அடிப்படையில் தான் இன்றைக்கும் வைத்திருக்கிறார்கள். அப்போ இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இந்து மத கடவுள்களை போற்றி வணங்கி வணங்கி வழிபட்டு வச்சிருக்கிறது இன்றும் பாராட்டுகிறோம். அதில் ஒரு இடம் இது. திரு திருவரங்கத்திலையும் இதே மாதிரி பழக்கங்கள் உண்டு. இன்னும் நிறைய இடங்களில் இதை மாதிரியான வழக்கங்கள் எல்லாமே எதை ஒட்டியிருந்ததுன்னா அந்த கோயில்கள் இஸ்லாமியர்களால் மாற்றப்பட்ட அந்த பெண்களால் பாதுகாக்கப்பட்டவை. ஏன்னா யார் தேடும்போது இந்துக்கள் வீட்டில் தேடுவாங்க, பத்தியாளர்கள் வீட்டில் தேடுவாங்க, அறங்காவலர் வீட்டில் தேடுவாங்க. முஸ்லீமான மாற இஸ்லாமாக்கு மாறின ஒருத்தங்க வீட்டில் போய் தேட மாட்டாங்க. அதனால் அது பாதுகாப்பாக பத்திரமாக இருந்தது. இந்த வரலாற்றின் நீட்சி. அப்போ சித்திரை திருவிழாங்கிறது உணர்வுபூர்வமாக இருந்தது. அது தொடர்ந்து கொண்டாடப்பட வேண்டும். அதற்கு இன்னும் வலு சேர்க்கும் காரணம் சமய ஒற்றுமையையும் இது போற்றி பாதுகாக்கிறது. இது எல்லாத்தையும் பாதுகாப்போம், ஒரு அன்பான சமயம் அமைப்போம், அருளார்ந்த அருளை பெற்று நாம் வாழ்வாங்கு வாழ்வோம். அதற்கு இந்த சித்திரை திருவிழா ஒரு சிறந்த திருவிழாவாக இருக்கும். இறை தேடி அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.